அவங்க வந்து ஒரு கிராம் போட்டா கூட எனக்கு அது போதும், எனக்கு அது இத.
இதை எப்படி ஏத்துக்கிடுவேன்? ஒரு கிராம் என்ன ஏத்துக்க? அப்போ வந்து என்ன பழக்கம் இது? என்ன ஏத்துக்கிற நீ? எதுக்கு ஒரு கிராம் போடுறாங்க? வசதியே இல்லையா? ஒன்றும் இல்லையா? செய்ய மாட்டாங்களா?
மாமா நான் வந்து அதை எதுக்கு மாமா எதிர்பார்க்க? இப்ப நான் என்னன்னா அவங்க செய்யாட்டினா இப்ப என்ன செய்ய போறாரு இவரு?
அப்ப நினைக்க கூடாதுல்ல. இப்ப தாய் தகப்பன்ட்ட, ஏப்பா தாய் தகப்பன்ட்ட மானம் இருமா இருமா இருக்க வயசுக்காரங்களுக்கு என்ன தப்பு இல்ல?
இல்ல மாமா, இப்ப அவங்க அதை வந்து செய்யாட்டினா மாமா நாங்களும் நகை சீட்டு நகை சீட்டு போடலான்றேன் மாமா. நகை சீட்டு போட்டு என்ன பண்ண போற, உனக்கு நகை வாங்க போற, எல்லாமே அது ஒரு விதண்டாவாதமா. சரி விடுங்கங்க, நகை சீட்டு வேணாங்க, ஒரு இது பண்ணுவோங்க, ஆஹ் காசை வந்து இதுல போடுங்கங்க, சீட்டு மாச சீட்டு போடுங்கங்க அப்படின்னா பாக்கலாம். நான் தினமும் சொல்லிட்டு தான் மாமா இருக்கேன், பாக்கலாம் பாக்கலான்றாரு. ஒண்ணும் இல்ல மாமா, நான் அந்த அப்பா காசுல இது பண்றேன் மாமா, அதுல வர காசுல மாசம் மாசம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு நகை சீட்டு போடுறேன் மாமா. இப்ப முடிஞ்சு சரி அது அந்த அதை வந்து நான் எடுத்துக்கிறேன், எனக்கு நான் மோதிரம் சரி எடுத்துக்கங்க. இப்படிதான்
அதை எதுக்கு மோதிரம் எடுக்கிற? இப்ப அந்த காசு எடுத்து அது எதுக்கு எடுக்கிறான்?
இல்ல கேட்டாரு.
அதை எடுத்து அதை அதை ஏன் அவன்கிட்ட காசு இல்லையா? அந்த காசு தான் எடுத்து செய்யணுமா அவன்?
இது வரைக்கும் நீ என்ன பண்ணிருக்க எனக்கு செஞ்சிருக்கன்னாரு. சரி ஒண்ணும் இல்லைங்க, அதை நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு.
எங்க
சரி விடு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு.
ஆ
நான் என்னன்னா மாமா, ஏன் என்னோடது எல்லாமே வந்து என்னோடது ஒன்னதுன்னு இல்லாம மேம்போக்காதாம போகும். இவர் என்னன்னா என்கிட்ட எதையுமே கேட்காத, என்கிட்ட எதையுமே நீ செய்யாத, நீ விட்டு கொடு, நீ செய்யி, நம்ம இட இதை நகை வச்சு நம்ம வாங்குவோம், நம்ம நகை வச்சு வாங்குவோம்
என்ன விட்டு கொடு, என்ன விட்டு கொடு? இப்ப உம்மா. ஆ ஆ ஆ
இப்படின்னே போறாருமா. இந்த இடம் வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினாரு.
சரி சரி சரி.
இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து மாமாவை அதை செய்ய சொல்லு, மாமாவை அதை பண்ண சொல்லு, நீ நார்மலா வந்து பே நீ நார்மலா மாமாட்ட பேசுறப்ப பேசுத, இவனுக்கு ஒரு அஞ்சு பவுனு அவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் போட சொல்லு, இத்தனை தட்டு வைக்க சொல்லு, இத்தனை இது பண்ண சொல்லு, வைக்க சொல்லு, செய்ய சொல்லுன்றாரு.
ஆ இது எதுக்குடா? ஐயோ என்ன? ஆ ஆ ஆ ஏதும்பா அதெல்லாம் முடியாம பேசும். அது வந்து ஒண்ணு செய்யறது வைக்கிறது. நீங்க வந்து காது ஊத்து வைக்கிறேன்னு சொன்னா அவங்க செய்வாங்க. அவங்க வந்து பண்ணும் போல அது என்ன பண்ணாங்களோ பண்ணட்டும். நீ நெட்டை குட்டையை நீ தான் பேசிக்கிறணும்.
அப்படித்தானே மாமா சொல்லணும். அவங்க என்ன பண்றத பண்ணட்டும் வைக்கட்டும், அது மாமா அது முறை, அது அவங்களும் இவர் என்னன்னா இத பண்ண சொல்லு, மாப்பிள்ளை இவ்வளவு எதிர்பார்க்கிறாருன்னு சொல்லு.
இது இதுதான்ப்பா முறை, இதுதான் முறை. இது வந்து அவங்க வந்து கண்டிப்பா இது எதுவுமே கண்டிஷனாவா? அது தப்பு தானே. அது எதையுமே கண்டிஷனா சொல்லக்கூடாது. அது அது முட்டாத்தனம் அடித்தனம். அவங்க செய்யற அவங்க வசதி வாய்ப்பை பொறுத்து செய்வாங்க. இல்லையா நீ கேட்டுக்கிறணும் தாய் தான் எப்படி நீ தான் கேட்டுக்கிறணும்னு வச்சுக்குவேன். கேட்கணும் அவசியமே இல்லை, புரியுதா? ஆனா ஒண்ணே வந்து சொல்றேன், நீ கேட்க வேண்டாம். ஆனா கேட்க மாட்டேன் மாட்டேன்னு சொல்ற. அவங்களுக்கு வேணும்ன்றதை கேட்டு வாங்கிங்க வச்சுக்க. ஒன்னுப்பா புரிந்தாப்பா நான் கேட்க மாட்டேன் வைக்க மாட்டேன் சொல்றேன். அவனுக்கு ஆத்திரங்கள் நேரம் வேண்டாம். அது வந்து கொடுக்கணும். அவன் வந்து உழைக்கணும்ல இல்லடா ஒண்ணு சொல்றேன்.
எனக்கு இல்ல மாமா, அது எனக்கு தெரியும் மாமா, அது எனக்கு தெரியும் மாமா.
ஆனால் ஆஹ் அவங்க
ஆனா என்னன்னா எப்பயுமே இவரோட மைண்ட் வந்து என்ன அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணலாம், என்ன அவங்ககிட்ட இருந்து செய்யலாம் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் வந்து ம்
இங்க இருக்கு அவங்கள கஷ்டப்படுத்தி முன்னாடி இருக்கு. இல்ல இல்ல இப்ப அது அவங்களுக்கு இப்போ ஆறு மாமனார் மாமியார் கஷ்டப்படுத்தி காசு வாங்கணும் வைக்கணும்ன்றது அவசியமே இல்லை. அது தேவையும் இல்லை. பொண்ணு புரிச்சுக்க அப்படிலாம் சொல்லி இது பண்ண முடியாது.
ம் ம்
உனக்கு வந்து எதனால இதை சொல்ல அதை சொல்ல இதை பண்ணிக்கிட்டு தெரியும் வீம்பு பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு திரிறாங்க. உங்களுக்கு அறிவு இல்லாம பேசி இது பேசக்கூடாது.
ம்
அப்ப பண்றா உங்க நாளெல்லாம் செய்ய சொல்லு, முடிஞ்சுட்டு அதோட முடிச்சுக்க.
நான் அதத்தான் மாமா சொல்லிட்டேன்.
நீ கேட்டு வாங்கிக்க, அம்பிட்டு முடிச்சுக்கோ.
சப்போஸ் நம்ம விஷயம் வைக்கிறோம், விசேஷம் வைக்கிறோம் அப்படின்னா அவங்க அதை பார்த்து பண்ணிக்கிருவாங்க, அவங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டேன் மாமா.
அதோட நீ சொல்லக்கூடாது. ஆஹ் அது தெரியும்.
இவர் என்ன சொல்றாரு, இவ்வளவு பண்ண சொல்லு, இவ்வளவு செய்ய சொல்லு.
சரி நான் நீ சொல்ற நான் பாத்துக்கிறேங்க, நான் பண்ணிக்கிறேங்க. அப்ப நான் பாத்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். அது வாங்கினாலுமே அஞ்சு பவுன் வாங்கினாலும் சரி, ரெண்டு பவுன் வாங்கினாலும் பத்து பவுன் வாங்கினாலும் உன் பிள்ளைக்கு பிரியா என் பிரியா என்ன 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 செஞ்சா போதுன்ற
நான் அதைத்தான் சொல்றேன், அவங்க ஒரு கிராம் செஞ்சா கூட எனக்கு அது போதும், எனக்கு அது ஓகே அப்படின்னு. சொல்லுங்க. இல்ல அவங்க வந்து ஒரு கிராம் போட்டா கூட எனக்கு அது போதும், எனக்கு அது இதான்
இதை எப்படி ஏத்துக்கிறவன்? ஒரு கிராம் என்ன ஏத்துக்க? அப்ப வந்து என்ன பழக்கம் இது? என்ன ஏத்துக்கிற நீ? எதுக்கு ஒரு கிராம் போடுறாங்க? வசதியே இல்லையா? ஒண்ணும் இல்லையா?
மாமா.
செய்ய மாட்டாங்களா?
நான் வந்து அதை எதுக்கு மாமா எதிர்பார்க்க? இப்ப நான் என்னன்னா அவங்க செய்யாட்டினா இப்ப என்ன செய்ய போறாரு இவரு?
அப்ப நினைக்க கூடாதுல்ல. இப்ப தாய் தகப்பன்ட்ட, ஏப்பா தாய் தகப்பன்ட்ட மாமே இருமா இருமா படம் நான் பாக்குற தாய் தகப்பன்ட்ட மாமே மச்சிடுங்க சீர் செய்யறது வைக்கிறதெல்லாம் அவங்க கௌரவத்துக்கு செய்யறது நல்ல விஷயம் செய்வாங்களே.
இல்ல மாமா, இப்ப அவங்க அதை வந்து செய்யாட்டினா உம் மாமா அது உண்மைதான் மாமா, அது செய்யறது நார்மல் மாமா.
நான் செய்யவே ஒண்ணுமே நான் எதிர்பார்க்க மாட்டேன்னா அப்ப வந்து நீ வந்து தாய் தகப்பனை வந்து எண்ணமே கூடாது.
நான் எதிர்பார்க்க மாட்டேன்னு இல்ல மாமா, எனக்கு இவ்வளவு கொடுங்கன்னு கேட்க மாட்டேன்னு சொல்றேன்.
அது கேட்கக்கூடாது, அது கேட்கக்கூடாது, அது கேட்கக்கூடாது ஆமா, அது கேட்கக்கூடாதுமா.
இவர் கேளுங்கன்றாரு மாமா, இவர் அதை கேளுன்றாரு மாமா, அதைத்தானே மாமா சொல்றேன்.
ஆனா அதையுமே
இன்னொன்னு அவங்க பண்றது ம் சொல்லுங்க
அதுவே சேர்க்கிறாமா, அதுவே வந்து கேட்கக்கூடாது, எதிர்பார்க்க கூடாது, கேட்கக்கூடாது. நீ வந்து உனக்கு வேணும்ன்றத நீ கேட்கணும். உங்க அப்பா அம்மாட்ட உனக்கு வேணும்ன்றத நீ கேட்கணும். அது முறை.
மாமா. எனக்கு வேணுங்கிறத எல்லாமே நான் கேட்கத்தான் செய்யறேன். அவங்க அதுக்கு மீறி அளவுக்கு மீறி அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணலன்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் எனக்கு அவங்க
என்னப்பா வாங்கி கொடுத்துருக்காங்க? இல்லடா எனக்கு தெரியல, உனக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்காங்கடாம்மா? என்ன புரியல எனக்கு.
மாமா எல்லாமே நான் அந்த ரெண்டரை வருஷத்துல இருந்து எல்லாமே எனக்கு பண்ணியிருக்காங்க, வச்சிருக்காங்க.
ஆறு ஏழு வருஷம் ஆச்சு.
இப்ப கொண்டு என் பிள்ளைய படிக்க வைங்கன்னு நான் வந்து கேட்டதுக்கு படிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
என்னம்மா இப்போ ஒரு பாஞ்சாயிரம் கட்டத்தை பெருசா சொல்லிக்கு இருக்கிறீங்கம்மா.
ம்
என்னம்மா இங்க போய் சொல்றேன்?
மாமா அதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷம் அது இல்ல மாமா, அதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷமா படிக்க வச்சுட்டு தாம்மா இருந்தாங்க.
சரி பரவாயில்ல, அதுக்கு அது தவறு. அது ரெண்டு வருஷமா நீங்க அம்மாடி ரெண்டு வருஷம் நீ நீ ரெண்டு வருஷமா ஒரு நிமிஷம் வரேன்.
ரெண்டரை வருஷமா படிக்க வச்சு ரெண்டரை வருஷமா என்ன ஏதுன்னு பாத்துட்டு தான் மாமா இருந்தாங்க.
ஆமா, நான் ரெண்டு வருஷமா நீங்க இருந்து அந்த செலவு வந்திருக்காது, நாங்க தான் பார்த்தோம்.
ம் ஏன்னா கல்யாணம் இல்ல மாமா, கல்யாணம் ஆனதுல இருந்து எனக்குரிய செலவு, மெடிக்கல் செலவு எல்லாமே ஒரு செலவுக்குன்னு சொல்ல வரல மாமா, ஒரு அன்பா இருக்கட்டும் ஒரு அரவணைப்பா இருக்கட்டும் எல்லாமே அவங்க கிட்டதான் மாமா எனக்கு கிடைச்சிச்சு.
அம்மா இருக்கட்டும்டா. அம்மா இல்லம்மா தாய் தகப்பன் ஏம்மா இங்க பாரு. ஆமாடா, நான் தாய் தகப்பன் வந்து அது பிள்ளைய
இவர்கிட்ட இருந்து நான் கிடைச்சிச்சுன்னு நான் சொல்லவே மாட்டேன். நானு அன்னைக்கு இப்படிதான் முடியலன்னு முடியலன்னு படுத்திருக்கேன்.
ஆ என்னப்பா அப்படி சொல்ல.
ஆஹ் இல்ல எனக்கு டியூட்டி இருக்கு, நான் டியூட்டிக்கு போகணும், அவங்க அப்பா வந்து கொண்டு வந்து பார்க்க சொல்லிட்டேன்ட்டார்.
ம் ம்
இதே இதே சூழ்நிலையில இவர் இருந்து எனக்கு வேலை இருக்குன்னு நான் போனா நீங்க ஏத்துப்பீங்களா? அதுக்கு எங்க அப்பா ஒன்னும் சொல்லல.
அது ஏத்துக்கம்மா.
சரி வாப்பா வா, நீ வா வந்து நான் பாக்குறேன், ரெஸ்ட் எடு, நீ வந்து ரெஸ்ட் எடுன்னு தான் சொல்லிட்டு போனாரு.
ஏம்மா ஏம்மா பிரியா,
கேட்டா நான் போன்ல விசாரிச்சேன்ல அப்படின்றாரு.
ஏம்மா பிரியா பிரியா ஒன்று புரிஞ்சுக்க. அவனுடைய வேலை காலைல போறேன் வர்றேன் செய்கிறேன் படுக்கிறேன் எந்திரிக்கிறேன் ஓடுறேன். அப்ப நாளைக்கு பார்த்தா உடனே நினைச்ச மாதிரி போலீஸ்ல வந்து டக்குன்னு நினைச்சிக்க முடியும்.
மாமா கரெக்டு மாமா, நீங்க சொல்றது கரெக்ட் மாமா. அவர் வேலை போலீஸ் வேலை பாக்குறாரு வைக்கிறாரு, என்னால வந்து விட்டுட்டு போக முடியலன்னு சொல்றீங்கல்ல.
அது ம் ஆ
அன்னைக்கு வந்து நான் வீட்டுல இருந்து கிளம்புறேன்னு சொல்றேன், காமன் நேரம் ஆஹ் காமன் நேரம் கேட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன எடுத்துட்டு போறேன், என்னென்ன பொருள் எடுத்துட்டு போறேன், என்னென்ன திங்ஸ் எடுத்துட்டு போறேன் மனக்கொண்டு எல்லாமே பார்த்து வீட்டுல நான் கிளம்புறதுக்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு.
ஆ ம் புரியுதுடா.
முக்கால் மணி நேரமா இங்கனக்குள்ளேயே இருந்து இதுக்கெல்லாம் நேரம் இருக்கும்.
ஆமா சரிடாம்மா.
ஆனா பொண்டாட்டிய வந்து விட்டுட்டு ஹாஸ்பிட்டல்ல பாக்குறது அட்லீஸ்ட் கொண்டு வந்து விடலாம்ல.
சரி. ஆ
ஹாஸ்பிட்டல்ல வந்து கொண்டு வந்து விட ஆட்டோல ஏறி போனேன் மாமா. வீட்டுலதான் இருந்தாரு, வீட்டுலதான் இருந்து வீட்டுல ரொம்ப நேரமா இருந்து போன் பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் போனாரு.
ஆ ம்
ஆனா அந்த டயத்துக்கு பொண்டாட்டிய கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல இறக்கி விடக்கூடாதா?
இல்லம்மா அன்னைக்கு இது சரி ரைட்டுப்பா, தப்பு தான் வச்சுக்க நீ. ஆனா அந்த டியூட்டி போறது வர்றது இது வந்து ஆரம்பத்துல இருந்தே நீங்க அப்படி பழகி வச்சிருக்கிற. போனோம்னா அதை இதை எடுத்து போ, ஐயோ இதை எடுத்து போயிடுவாள், இப்படியே பார்த்து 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 நீங்க ஆரம்பத்துல பழகுறது அந்த கெட்ட பழக்கம், அது தவறு.
அப்படி மாமா, அப்படி என்ன மாமா நான் எடுத்துட்டு போறேன்? என்னோட துணிமணி எடுத்துட்டு போறேன்
நீ போகும்போதுப்பா அவங்க துணி இது அவங்க வாங்கி கொடுத்த துணி, இது இவங்க வாங்கி கொடுத்த துணி, இது அவங்க பொருள், இது இவங்க பொருள், ஆரம்பத்திலேயே பிரிச்சு பிரிச்சு நீங்க வந்து இதாயிருக்கீங்க.
மாமா. ஆரம்பத்துல இருந்து உண் இது தப்பு மாமா. நான் அப்படிலாம் இல்ல, நான் அப்படிலாம் பாகுபாடு பாட்டுலாம் எடுத்துட்டு போக மாட்டேன். எதனால அந்த மாதிரி வந்துச்சுன்னா, நான் ஊருக்கு எடுத்துட்டு போறப்ப என்ன செய்வாரு அப்படின்னா, பாக்குறது, செக் பண்ணி பாக்குறது, எவ்வளவு துணிமணி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு. திரும்ப வந்து வரப்பையும் பாக்குறது, இந்த துணி எங்க, நம்ம தானே வாங்கி கொடுத்ததுன்னு இந்த இவர்கிட்ட இருந்துதான் மாமா எல்லாமே ஆரம்பிச்சது. நான் அப்படிலாம் எதுவுமே பாகுபாடு பண்ணிலாம் நான் பாக்குறதே இல்லை மாமா.
இது வந்துப்பா அது வந்து
அவர்கிட்ட இருந்துதான் வந்தது. இது நான் தானே, இது என்ன எடுத்துட்டு வரலையா நீ, நீ ஏன் எடுத்துட்டு வரல அப்படின்னு இவர் இது பண்ணி இவர் பண்றதுனாலதான் எனக்கு சரி எடுத்துட்டு போக கூடாது போல.
ம் நீங்க ரைட் ரைட் நீ மாத்தி மாத்திராமா, நீ அவன் ஒண்ணு சொன்னா நீ பதிலுக்கு சொல்ற, நீ வந்து அது அது டக்குற அந்த இடத்துல எப்படிங்க நீங்க
சரி மாமா, அப்ப இந்த ரெண்டு நாள் சரி இவர் ரொம்ப இது பண்றாரு, டார்ச்சரா இருக்குன்றாரு. அன்னைக்கு என்னமோ டார்ச்சரா இருக்கு, எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு.
ஏன்?
நான் எதுவும் பேசாம அமைதியாதான் மாமா இருந்தேன்.